மாடு புனிதமாக பார்த்த பொழுது மாட்டுக்கறியை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுற கண்ணோட்டம் இருக்குல்ல. இங்க மொ- முகலாயர்களோட பிரதான உணவாக மாட்டுக்கறி இருந்த போது அவன் மாட்டுக்கறி கொடுத்து வந்து எல்லாரும் மாட்டுக்கறி சாப்பிடணும்னா மாட்டுக்கறி பிரதான உணவுன்னு சொல்லி அவன் கட்டாயப்படுத்தவில்லை. மாட்டுக்கறி சாப்பிட்றது சாப்பிடுங்க, சாப்பிடாதவங்க சாப்பிடுங்கன்னு சொன்னான். இன்னொன்று, குரானில் பன்றி இறைச்சி தடை செய்யப்பட்டது இஸ்லாமியர்களுக்கு. பன்றி இறைச்சி கூடாது, பன்றினே சொல்லக்கூடாதுன்ற அளவுக்கு இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுங்கிறது குரான்ல தடை செய்யப்பட்டது. ஆனா குரான்ல தடை செய்யப்பட்ட பன்றி இறைச்சியை இந்தியாவில் எட்நூறு வருஷம் ஆண்ட இஸ்லாமிய மன்னர்கள் யாரும் இந்தியாவில் பன்றி இறைச்சி தடை செய்யவே இல்லை. அந்த ஜனநாயக தன்மை ரொம்ப முக்கியமானது. பன்றி இறைச்சி சாப்பிடுற மக்கள் ஏராளமான மக்கள் இந்தியாவில் இருந்தாங்க, இன்னும் இருக்கிறாங்க. அது வெறும் தலித் மக்களோட உணவு மட்டும் இல்ல, இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள்ல மிக பெ- மிக பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கர்நாடகத்துல பாத்தீங்கன்னா ஆதிக்க ஜாதியா இருக்க கவுடா சமூகத்துல பன்றி இறைச்சி சாப்பிடுவாங்க. திருமண விருந்துகள்ல இப்பவும் பாத்தீங்கன்னா கர்நாடகத்துல பன்றி இறைச்சி ஒரு பிரதான உணவு, கருப்பு பன்னியை வளர்த்து சாப்பிடுறதுன்னு. தமிழ்நாட்டு சமூகத்தை விட மிக பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல வட மாவட்டத்திலும் தென் மாவட்டங்களிலும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் பன்றி இறைச்சி சாப்பிடுற பழக்கம் இருக்கு.